சாதாரண புறாக்களை போல இல்லாம நிக்கோபர் புறா மின்னும் பச்சை நிறத்துல நீலம் மற்றும் செம்பு நிறங்களால அலங்கரிக்கப்பட்ட ஒரு பறவைங்க. இது தூரத்துல இருந்து பார்த்தா ஏதோ ஒரு ரத்தின கல்லை போல அப்படியே மின்னும். நிக்கோபர் புறா ஐரோப்பிய விஞ்ஞானிகளால அதிகாரப்பூர்வமா விவரிக்கப்பட்டதுக்கு முன்னாடியே பல நூற்றாண்டுகளா தீவுல வசிக்கிற பழங்குடி மக்களுக்கும் ஆரம்பகால கடல்சார் வணிகர்களுக்கும் இதை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருந்ததுங்க. இது பெரும்பாலும் உணவுக்காக வேட்டையாடப்பட்டுச்சு. மேலும் அதோட பளபளப்பான இறகுகள் சில நேரங்களில் பாரம்பரிய நகைகள் மற்றும் அலங்கார பொருட்களாக பயன்படுத்தியிருக்காங்க. நிக்கோபர் புறா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டில் ஸ்வீடிஷ் இயற்கை ஆர்வலர் காரல் லியோனஸால முதல் முதல்ல அறிவியல் பூர்வமாக விளக்கப்பட்டு அதற்கு கொலம்பா நிக்கோரோபியா அப்படின்னு அறிவியல் பெயர் சூட்டினார். அதாவது பொதுவான புறாக்களோட குடும்பத்தில் சேர்த்தாங்க. ஆனால் பிற்காலத்தில் அறிவியல் முன்னேற்றத்தால் இவற்றோட தனித்துவமான பரிணாம பரம்பரையை குறிக்கிற விதமாக கெலோனஸ் குடும்பத்தில் சேர்த்தாங்க. பொதுவாக இந்த பறவை ஒரு முட்டை மட்டுமே இடுது. ரொம்பவும் அரிதாக ரெண்டு முட்டை இடுதுங்க. அதுக்கப்புறம் சுமார் இருபத்தி ஏழுலேருந்து முப்பது நாட்கள் ரெண்டு பெற்றோரும் மாறி மாறி அடைக்காக்குது. குஞ்சு பொரிச்ச பின்னாடி பெற்றோரிடமிருந்து ஊட்டச்சத்து நிறைந்த பயிரிலிருந்து உருவான ஒரு வகையான பாலை ஊட்டுதுங்க. மூணுலேருந்து நாலு வாரத்துக்குள்ளேயே குஞ்சு பறக்க தயாராகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.